Hi guys, welcome to MUPPADAI TRAINING ACADEMY. இன்னைக்கு tea time with பைட்ஸ்ல class 4. So அதை போடும் போதே நீங்க பாக்குறீங்களா என்னன்னு தெரியல, கிளாஸ்ன்னு போடல கிளாஸ்ன்னு போடுறேன். இன்னைக்கு 4வது கிளாஸ் தான் நம்ம வந்து குடிக்க போற tea time with பைட்ஸ்ல. ஸோ இன்னைக்கு நான் பார்க்க போறது நேற்று கண்டினியூஷன்ல விட்ட ஜியாகிரபி தான். ஸோ ஜியாகிரபில ஆல்ரெடி நான் வந்து சன்னுனா என்ன, பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்கும், என்னென்னலாம் இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிக் பேங் நடந்தது எல்லாத்தையுமே நான் சொல்லி நேற்று ஒரு இன்ட்ரோ மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இன்னைக்கு நம்ம 8 பிளானட்ஸ் பத்தி மட்டும் தான் பார்க்க போறோம். ஏன்னா நம்மளுடைய வானத்துல சோலார் சிஸ்டம்ல சூரியனை சுற்றி 8 கோள்கள் சுத்துது. சூரியனுடைய ஈர்ப்பு விசையினாலதான் அவை அந்த ஆர்பிட்ல நிக்க வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இதை பற்றி அரிய தகவல்கள், அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேள்வியை வந்து நம்ம இனிமே புரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா கேள்விகள் அப்படிதான் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்ட்லயும் சரி டிஎன்பிஎஸ்சிலையும் சரி. அப்ப இப்ப அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க போறோம். சோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க போறது புதன் கோளை பற்றியது. சோ புதன் மிக மிக சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள், அதாவது முதல் கோளே இதுதான். அப்ப சூரியன் கிட்ட ரொம்ப கிட்ட இருக்கிறதுனால இது வந்து ஹாட்டஸ்ட் பிளானட். ரொம்ப வந்து என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா வெப்பமுடைய பிளானட்டா இருக்கும். ஏன் அப்படின்னா இதுல அட்மாஸ்பியர், அதாவது வளிமண்டலம் என்பது கிடையாது. ஓகேவா? வளிமண்டலம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. சோ அட்மாஸ்பியர் இல்லாததுனால சூரியன்ல இருக்கக்கூடிய டைரக்ட் ஹீட்ல இந்த பிளானட் குள்ள நுழையும். சோ இது வெரி ஹாட்டஸ்ட் பிளானட். ஆனா இதை விட ஹாட்டஸ்ட் பிளானட் ஒருத்தர் இருக்காரு, அவர் அடுத்தது பார்ப்போம். இவர் தான் கிட்ட இருக்கிறதுனால அது ஒரு காரணம், ஹாட்டஸ்ட் பிளானட்டா இருக்காரு. இவருக்கு வளிமண்டலமே இல்லாததுனால பகல் பொழுதுல ரொம்பவும் வெப்பமா இருப்பாரு, அதே நேரத்துல ராத்திரி பொழுதுல ரொம்பவும் குளிரா இருப்பாரு. சோ புதன் வந்து ஒரு ரோமானிய கடவுளுடைய பேர் தான் வச்சிருக்காங்க. மெர்க்குரின்றது இங்கிலீஷ்ல அதோட பேரு. சோ புதனோட பேர் மெர்க்குரி. ஒரு ரோமானிய கடவுளுடைய பெயர் தான் அதுக்கு வச்சிருக்காங்க. சோ இன்னும் வந்து ஒரு முக்கியமான விஷயம், புதன் கோளை நாம் அந்தி பொழுதில் வெறும் கண்களால் காண முடியும். கூற்றுகள் மாதிரி கேள்வி உனக்கு வைக்கும் போது இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுக்கலாம். புதன் கோளை அந்தி பொழுதில் நீங்கள் வெறும் கண்களால் பார்க்க முடியும். அதாவது வந்து நார்மலா வந்து என்ன பண்ணுவாங்க, புதன் கோளை வந்து பார்த்துடலாம் வித் நேக்கட் ஹை சொல்லியிருக்காங்க பாரு. Viewed in the morning and evening with the naked eye அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ அந்த மாதிரி பார்க்க முடியும். சோ புதனுக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய கோள் வந்து வெள்ளி. சோ புதனை பத்தின சின்ன இன்ஃபர்மேஷன் தான். அதுல அட்மாஸ்பியர் கிடையாது, அதனால ரொம்ப ஹாட்டரா இருக்கும். அதாவது பகல் பொழுதுல ரொம்பவும் வெப்பமா இருக்கும், ராத்திரி பொழுதுல ரொம்பவும் குளிர்ச்சியா இருக்கும். சோ அதை வெறும் கண்களால அந்தி பொழுதுல பார்க்க முடியும். சோ அதற்கு அடுத்து, ஆனா துணைக்கோள்கள் இல்லை. புதனுக்கும் வெள்ளிக்கும் துணைக்கோள்கள் இல்லை. பூமியிலிருந்து தான் துணைக்கோள்களே ஆரம்பிக்கிறது. அதாவது சேட்டலைட்ஸ், நேச்சுரல் சேட்டலைட்ஸ் சொல்லக்கூடியது பூமியிலிருந்து தான் ஆரம்பிக்குது. வெள்ளிக்கும் புதனுக்கும் மட்டும்தான் சூரிய குடும்பத்துல துணைக்கோள்களே இல்லை. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ வெள்ளி, வீனஸ், அடுத்தது இந்த வெப்பமான கோள். இதுக்கும் வெப்பமான கோள் தான் சார் பேர் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கு, அதாவது வீனஸ்க்கு வந்து நிறைய பெயர்கள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இரட்டை கோள்கள்னு சொல்லுவாங்க. இரட்டை கோள்கள்னா ஏன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூமி இருக்கிற மாதிரியே தான் இந்த வெள்ளி கோளும் இருக்கும். புரியுதா? பூமி எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்கும். அப்ப ட்வின்ஸ் மாதிரி இருப்பாங்க. அதனால பூமியையும் வெள்ளியையும் என்ன பண்ற, புதனையும் சாரி பூமியையும் வெள்ளி கீழே இருக்காரு பாரு, இதோ இவங்க ரெண்டு பேரும் என்னன்னு சொல்றாங்கன்னா இரட்டை கோள்கள்னு சொல்றாங்களாம். ஓகேவா? இரட்டை கோள்கள்னு சொல்றாங்க. ட்வின் பிளானட்ஸ், ட்வின் இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா என்னன்னு சொல்லுவாங்க, ட்வின் பிளானட்ஸ் சொல்லுவாங்க. ஓகேவா? சோ என்ன சார் இதுல இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதன் வந்து சூரியனுக்கு கிட்ட இருக்கிறதுனால ரொம்பவும் வெப்பமா இருக்குன்னு சொன்னேன். இவர் வந்து சூரியனை விட கொஞ்சம் தொலைவா தான் இருப்பார். அதாவது புதனுக்கும் அடுத்தபடியா தான் இருப்பாரு. ஆனா புதனை காட்டிலும் இவர் தான் ரொம்ப வெப்பமா இருப்பார். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு அட்மாஸ்பியர் இல்ல. யாருக்கு? புதனுக்கு. மெர்க்குரிக்கு இல்ல. ஆனா வீனஸ்க்கு அட்மாஸ்பியரும் இருக்கு. மேல அட்மாஸ்பியர்னு ஒரு லேயர், வளிமண்டலம். அட்மாஸ்பியர்னா என்ன? வளிமண்டலம். வளிமண்டலமும் இருக்கு, வளிமண்டலமும் இருக்கு. அப்ப எப்படி சார் அதிகமா இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூமியை சுத்தி இருக்கக்கூடிய வளிமண்டலத்துல நைட்ரஜன் இருக்கா, சாரி ஹைட்ரஜன் இருக்கா, அடுத்தது ஆக்சிஜன் இருக்கா, கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. கார்பன் டை ஆக்சைடு பூமியில எத்தனை சதவீதம் இருக்கு? 0.3%. ஆனா இந்த வெள்ளி வீனஸ்ல எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா 99% கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கும் அந்த வளிமண்டலத்துல. ஓகேவா? அதனாலதான் பூமியில இருந்து வரக்கூடிய அந்த ஒரு வெப்பத்தை அந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்ற விடாம அப்படியே வச்சுக்கும். புரியுதா? அந்த அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு. அதனாலதான் அது பூமியை சாரி புதனை காட்டிலும் மிகவும் வெப்பமான ஒரு கோளாக இருக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா வெள்ளி. ஓகேவா? சோ இரட்டை கோள்கள் ஏன் அழைக்கப்பட்டது? ஏன்னா இது பூமியை மாதிரியே இருக்கிறதுனால இது ஒரு இரட்டை கோள்கள். அது பூமியை இது இரட்டை கோள்கள்னு சொல்லுவாங்க. அடுத்தது வெள்ளி தன்னைத்தானே சுற்றி கொள்ள எத்தனை நாட்கள் எடுத்துக்குதுன்னா 243 நாட்கள். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சோ பூமி வந்து தன்னை தானே சுற்றிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு பாத்தீங்கன்னா 24 மணி நேரம் ஆகும். அதாவது ஒரு நாள் ஆகும்னு சொல்லியிருக்கோம். ஆனா இந்த செவ்வாய் வந்து இந்த வெள்ளி வந்து தன்னை தானே சுத்திக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு பாத்தீங்கன்னா 243 நாள் ஆகும். சோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே நான் ரெண்டு கிரகத்தை நேத்தே சொன்னேன், ரெண்டு கோள்கள்னு. எந்தெந்த கோள்கள் வந்து சூரியனை வந்து கடிகார திசை கிளாக் வைஸ்ல சுத்துது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா வீனஸ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா யுரானஸ். சோ வீனஸும் யுரானஸும் தான் கடிகார திசை கிளாக் வைஸ்ல சுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. கடிகார சுற்று திசையில சுத்தும்னு சொன்னாங்க. அதனால இது மிகவும் மெதுவா தான் சுத்திட்டு இருக்கு. சோ புதனுக்கு எப்படி துணை கோள்கள் இல்லையோ, அதாவது வந்து சேட்டலைட்ஸ் இல்லையோ, அதே மாதிரிதான் எந்த கோள்களுக்கும் இதுக்கும் வந்து என்ன இல்லைன்னு பாத்தீங்கன்னா சேட்டலைட்ஸ் இல்ல, நேச்சுரல் சேட்டலைட்ஸ் இல்ல. ஓகேவா? சோ இதுதான் முக்கியம். அடுத்தது இது ரொம்ப முக்கியம். இது காலையிலும் மாலையிலும் விண்ணில் காணப்படுவதால் விடிவெள்ளி மற்றும் அந்தி வெள்ளின்னு சொல்லுவாங்க. விடிவெள்ளி மற்றும் அந்தி வெள்ளின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிலவை போலவே இதுவும் ஒரு பிரகாசமான ஒளியை தரக்கூடியதா இருக்கும். அப்ப வானத்துல இருக்கக்கூடிய மூன்று பொருட்கள் நிலவை போலவே ஒளி தரும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நிலவு. நிலவு எப்படி நமக்கு ஒளி தருதோ அதே மாதிரி தரும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளி மாதிரி அடுத்து எந்த கிரக கோள் வந்து வெளிச்சத்தை தரும்னு பாத்தீங்கன்னா வியாழன். சோ இதெல்லாமே நமக்கு வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெளிச்சங்களை தரக்கூடிய ஒரு கோள்கள்ல சேரும். அப்ப வந்து புதனை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, வெள்ளி பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. வெள்ளியை தன்னை சுத்திக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? 243 நாள். வெள்ளியை வந்து எதை கூட ஒப்பிட்டு இரட்டை கோள்கள்னு சொல்லுவாங்க, பூமி கூட ஒப்பிட்டு. வெள்ளிலேயே அதிகமா வந்து சூடா இருக்கும் கம்பேர் பண்ணும்போது வெப்பமான கோள்னு ஏன் அழைக்கிறாங்கன்னா, இதுல வந்து அட்மாஸ்பியர், அதாவது வந்து வளிமண்டலத்துல கார்பன் டை ஆக்சைடு 99% இடம் பிடிச்சதுனால சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பத்தை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இதை வந்து வெப்பமான கோள்னு சொல்லுவாங்க. வெள்ளி வந்து எந்த திசையில சுத்தும்? கடிகார திசையில சுத்தும். அதே மாதிரி காலையிலயும் சரி மாலையிலயும் சரி இது தெரியறதுனாலதான் அந்தி வெள்ளி விடி வெள்ளின்னு சொல்லுவாங்க. அடுத்தது புவி, நம்ம வாழக்கூடிய எர்த்து இருக்கக்கூடியதிலேயே எந்த விதமான ரோமானிய கடவுள், எந்த விதமான கிரேக்க கடவுள்களுடைய பெயர்கள் இல்லாத ஒரே கோள் எதுன்னு பாத்தீங்கன்னா பூமி, நம்ம வாழக்கூடிய பூமி தான். மத்த எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு கடவுள் பேர் தான் வச்சிருப்பாங்க. ஆனா இது மட்டும் தான் அந்த மாதிரி கடவுள் பேர் இல்லாம இருக்கிறதே. சூரியனிடமிருந்து மூன்றாவதாக இருக்கக்கூடிய கோள் நம்ம தான். நம்ம தான் மூணாவது கோள். ஆனா இருக்கிறதுல அஞ்சாவது பெரிய கோளும் நம்ம தான். சோ இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நீலக்கோள்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பேர் வைப்பாங்க? நீலக்கோள்னு சொல்லுவாங்க. சோ ஏன் அந்த நீலக்கோள்னு சொல்றாங்கன்னா, வானத்துல, அதாவது வெளியில இருந்து பார்க்கும்போது நம்மளுடைய பூமி வந்து முழுக்க முழுக்க வந்து, ஏன்னா நமக்கு தெரியும் நம்மளுடைய 4ல் 3 பங்கு எதால் தான் சூழப்பட்டிருக்கும்? நீரால் மட்டுமே சூழப்பட்டிருக்கும். அப்படி நீரால சூழப்பட்டிருக்கக்கூடியதுனால மேல இருந்து பார்க்கும்போது ஃபுல்லா கடல் தான் தெரியுமே. அப்போ வந்து ப்ளூ கலர்ல நமக்கு தெரியறதுனால அது நீலக்கோள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புவியின் துருவ விட்டம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலதான் உயிரினங்கள் வாழக்கூடிய தகுதியான ஒரே கோளே நம்ம பூமி தான். அதனுடைய புவி, அந்த புவியினுடைய துருவ விட்டம் சொல்றாங்கல்ல, துருவ விட்டம் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 12,714 கிலோமீட்டர். அதே மாதிரி நிலநடுக்கோட்டு விட்டம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 12,756 கிலோமீட்டர். பூமி வந்து ஒரு வினாடிக்கு 30 கிலோமீட்டர் வந்து என்ன பண்ணுமா, தன்னோட அச்சுல வந்து சுத்திட்டு போவோம். பூமியினுடைய ஒரே துணைக்கோள் எதுன்னு பாத்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பூமியினுடைய ஒரே துணைக்கோள் நிலவு. நிலவு தான் பூமியினுடைய ஒரே துணைக்கோள். அப்ப பூமியை பத்தி நீ அதிகமா தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இல்லை, ஏன்னா அது கேள்வியே வைக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளே பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பூமிக்கு நீல நிற கோள்னு சொல்லுவாங்க. அதோட துருவ விட்டமும் 12,714, இன்னொரு 12,756, இது தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு 30 கிலோமீட்டர் வேகத்துல சுத்தும் புவி. அதனுடைய ஒரே துணைக்கோள் வந்து நிலவு. அது மட்டும் தெரிஞ்சா போதும். நெக்ஸ்ட் செவ்வாய், இவர் தான் ரொம்ப முக்கியம். செந்நிற கோள்னு சொல்லுவாங்க, மாஸ். ஓகேவா? சூரியன்ல இருந்து நான்காவதா இருக்குது. ஓகேவா? சூரியன்ல இருந்து நாலாவதா இருக்குது. இந்த மாஸ் வந்து எதுக்கு சிவப்பு கலர்ல நமக்கு தெரியுது, அதுக்கான காரணத்தை முக்கியமா படிச்சு வச்சுக்கோங்க. சிவப்பு கலர்ல எதுக்கு தெரியுதுன்னா, இதுல இரும்பு ஆக்சைடு இருக்கும். இதுல இருக்கக்கூடிய மணல்கள் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா மேற்பரப்புல இரும்பு ஆக்சைடு இருக்கும். ஓகேவா? நான் ஆல்ரெடி சொன்னேன், முதலில் இருக்கக்கூடிய 4 கோள்களை பாறை கோள்கள்னு சொல்லுவாங்க. அப்ப முதல்ல இருக்கக்கூடிய இந்த கோள்கள் எல்லாம் என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா மலை, பள்ளத்தாக்குகள் அந்த மாதிரிலாம் இருக்கும். சோ அங்க இருக்கக்கூடிய மணல்கள்ல அதிகப்படியான இரும்பு ஆக்சைடு இருக்கக்கூடிய காரணத்தினால நமக்கு இது ஃபுல்லா சிவப்பு கலர்ல தான் தெரியும். அதனாலதான் மாசம் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, செந்நிற கோள்னு சொல்லுவாங்க. ஏன் அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா அதுல இரும்பு ஆக்சைடு அதிகமா இருக்கிறதுனால. அதனாலதான் இதுக்கு சிவந்த கோள் என்று பெயர் அழைக்கப்படுகிறது. சோ தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா என்னன்னு சொல்லுவீங்கன்னு பாத்தீங்கன்னா ரெட் பிளானட்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெட் பிளானட். ஓகேவா? இங்கிலீஷ்ல தெளிவா சொல்லிடுவாங்க, ரெட் பிளானட்னு சொல்லிருப்பாங்க. சோ அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய துருவ பகுதிகள் இது அதெல்லாம் நமக்கு தேவையில்ல, அந்த பாயிண்ட் தேவையில்லை. இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இக்கோளானது போபஸ் மற்றும் டீமஸ் என்ற இரு துணைக்கோள்களை கொண்டுள்ளது. அப்போ பூமியில ஒரு துணைக்கோள் இருக்கு, அது என்னன்னு பார்த்தோம், நிலவு. இதுல என்னென்ன துணைக்கோள்கள் இருக்குன்னா ரெண்டு துணைக்கோள்கள், ஒன்னு போபஸ்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு டீமஸ்னு ஒண்ணு இருக்கு. சோ போபஸ் டீமஸ் அப்படின்ற ரெண்டு துணைக்கோள்களை கொண்டுள்ளதுதான் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா மாசு. சோ இதுல வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு அடுத்தபடியா இருக்கு. இதுலயும் தண்ணிகள் இருக்க சான்ஸ் இருக்கா, பூமி மாதிரி ஏதாவது பக்கத்துல இருக்கு. சோ இதுல தண்ணி இருக்க சான்ஸ் இருக்கா, எதனா வந்து இதுல கண்டுபிடிக்க சான்ஸ் இருக்கா, நம்ம எதனா பண்ணலாமா, இதுல உயிர் வாழ முடியுமா மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியை தொடங்கினாங்க. அப்படி ஆராய்ச்சியை தொடங்கும் பொழுது நமக்கு இங்க ஒரு பாயிண்ட் கொடுத்திருப்பாங்க. அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் இஸ்ரோ செவ்வாய் கோயிலின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதியை ஆராய்வதற்காக 24/9/2014 அன்று மங்கள்யான் எனப்படும் விண்கலத்தை அனுப்பியதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாயிண்ட்ல தான் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. இது அனுப்பவில்லை. அந்த 24/9/2014 அன்னைக்கு செவ்வாய் கிரகத்துல போய் மங்கள்யான் சேர்ந்துச்சு. அப்ப அனுப்பின நாள் எதுன்னு பாத்தீங்கன்னா 5 நவம்பர் மாசம் 2013. இதுதான் அனுப்பின நாள். இது வந்து செவ்வாய் கிரகத்துக்கு இஸ்ரோவால் மங்கள்யான் விண்கலம் செலுத்தப்பட்ட நாள், இது தரையிறங்கிய நாள். ஓகேவா? அந்த ரெண்டு விஷயத்துல தெளிவாயிக்கோங்க. அதனால செவ்வாயை ஆராயக்கூடிய அளவுல இந்தியா வந்து 4வது இடத்தை பிடிச்சிருக்கு உலக நாடுகள் அளவுல. சோ முதல்ல வந்து யார் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா இருக்கு, ரெண்டாவது அமெரிக்கா நாசா, அடுத்தது ஐரோப்பியா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், அடுத்ததா நம்மளுடைய இந்தியாவை சேர்ந்த இஸ்ரோ நிறுவனம் 4வது இடத்துல இருக்கு உலக தரத்துல. சோ இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க, செவ்வாயை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுமா டூ you நோன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. சூரியனுக்கும் புவிக்கும் இடையே உள்ள தொலைவு 150 மில்லியன் கிலோமீட்டர். அப்ப the distance between sun and earth, அப்ப சன்னுக்கும் எர்த்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 150 மில்லியன் கிலோமீட்டர். நமக்கு வந்து 150 கிலோமீட்டர் போறதுக்கே பெண்டு கழண்டிடும். ஆனா இங்க 150 மில்லியன் கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. அதனால நீ 800 கிலோமீட்டர் உள்ள ராக்கெட்ல நீ கிளம்புனா கூட கிட்டத்தட்ட 21 வருஷம் ஆகும். அதாவது நீ பிறந்து 21 வருஷம் கழிச்சு தான் சூரியன் கிட்ட போவ. ஆனா சூரியன் கிட்ட போனா உயிரோட இருப்போமா? இருக்க மாட்டோம். சோ அது வந்து ஒரு இமேஜினரி தான். சோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த கேள்வி கேட்கும் பொழுது மாஸ் மங்கள்யான் வந்து எப்ப போச்சுன்னு பாத்தீங்கன்னா விண்ணில் போய் தரையிறங்கிய நாள் வந்து 24/9 செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி 2014வது வருஷம். ஆனா 2013வது வருஷம் 5ஆம் தேதி நவம்பர் மாசம் தான் மங்கள்யான விண்ணில செலுத்தினாங்க. சோ அடுத்தது மாசத்துக்கு அடுத்தது யார் இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஜூபிட்டர். இவர் தான் இருக்கிறதுலே பெரிய கோள். அதாவது எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெரிய கோள் இவர் தான். எப்படி அதனுடைய அளவுல வந்து பூமி 5வதுன்னு சொல்லணும். அதாவது வந்து சூரியன் கிட்ட இருந்து பூமி 3வது, உருவ அமைப்புல பூமி தான் இருக்கிறதுல பெரிய 5வது கோள். அந்த மாதிரி வியாழன் தான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய கோள். இவர் வந்து 5வதா இருக்காரு. இவருக்கு ஒரு ரோமானிய கடவுளுடைய பேர் தான் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல பாருங்க, நான் சொன்ன பாயிண்ட் ஞாபகம் இருக்கா? நிலாவும் வெள்ளியும் பிரகாசமா தெரியும்னு சொல்லியிருந்தேன். மூணும் வீனஸ், வெள்ளினா வீனஸ். இவங்களுக்கு அடுத்ததா வானில் பிரகாசமா தெரியுது யாருன்னு பாத்தீங்கன்னா வியாழன் தான். ஓகேவா? வியாழன் தான். அது மட்டும் இல்லாம வியாழன் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மத்த எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது சூரிய குடும்பத்திலே மிகவும் வேகமா சுழலக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜூபிட்டர் தான். வேகமா போவாரு. அதனாலதான் இவருக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வலிமக்கோள். நான் அது மட்டும் இல்லாம அவருன்னு சொல்லல, நான் என்ன சொல்லிட்டேன்? ஜூபிட்டர், சாட்டன், யுரானஸ், நெப்டியூன். அதாவது வியாழன், சனி, யுரானஸ், நெப்டியூன் இவங்க எல்லாருமே என்ன கோள் தான்? வலிம கோள்கள். அது மட்டும் இல்லாம அவங்களும் ஜோவியன் பிளானட்ஸ் சொல்லலாம். ஏன்னா வியாழனுக்கு நிகரான கோள்கள், எல்லாரும் வியாழன் மாதிரியே இருக்கிறதுனால. சோ அதனால இவங்களை சொல்லியிருக்காங்க வலிம கோள்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இது இருக்கிறதுல மிக அதிகமான துணைக்கோள்களை இக்கோள் தான் கொண்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம்பா அப்படின்றது புக் டேட்டா. ஆனா ஒரிஜினலா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 83 துணைக்கோள்களை கொண்டுள்ளது சனிதான். 83 துணைக்கோள்கள் சனி கிட்ட இருக்கு. ஆனா புக்கு டேட்டா படி வியாழன்ல தான் அதிகமான துணைக்கோள்கள் இருக்கு. அதுல இந்த பேர்லாம் கொடுத்திருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியம் இந்த பேர்மா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கெனிமேட். இது வந்து எதனுடைய துணைக்கோள்னு கேட்டாங்கன்னா வியாழனுடைய துணைக்கோள். அது கேட்பாங்க எக்ஸாம்ல, உங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இருக்கிறதுல அதிகப்படியான துணைக்கோள்களை கொண்டுள்ளது எது? வியாழன். அதுல கனிமேடுன்றது வியாழனுடைய துணைக்கோள். சோ இது ஒரு பகுதி. இதை பாத்துட்டீங்க வியாழனை பத்தி. அப்ப வியாழனை பத்தி என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? வியாழன் தான் இருக்கிறதுலே பெரிய கோள், அதை வலிம கோள்னு சொல்லுவாங்க, ஜோவியன் பிளானட்ஸ் சொல்லுவாங்க. வியாழன் தான் நிலாவுக்கும் வெள்ளிக்கும் அடுத்ததான் மூன்றாவதா தெரியக்கூடிய மிக பிரகாசமான ஒரு கோள். இதுல வந்து அதிகப்படியான துணைக்கோள்கள் இருக்கு. அதுல கனிமேடுன்றது மிகப்பெரிய துணைக்கோள்னு சொன்னாங்க. சோ வியாழனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. இருக்கிறதுல அதிகமான சுழலும் காலம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கோள் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பார்த்த வீனஸ், வெள்ளி. எத்தனை நாள் தன்னையே சுழன்றுக்கும்? 243 நாள். அடுத்தது சனி, வலயங்கள் கொண்ட ஒரு இது. இதுல வந்து என்னென்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா முக்கியமா ஒரு பாயிண்ட சொல்லணும். சோ சனி வந்து வியாழனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பெரிய கோள். இதை சுற்றி வலயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். வலயங்கள்லாம் ஒண்ணுமே இல்லம்மா, ஒரு பிரகாசமா அங்க இருக்கக்கூடிய பாறை துகள்கள், இது அந்த தூசு அதெல்லாம் தான் சேர்ந்து சனியை சுற்றி தெரியறதுனால அதுக்கு நமக்கு ஒரு வளையம் மாதிரியே கண்ணுக்கு தெரியும். சோ சூரிய குடும்பத்துல இதுதான் இரண்டாவது பெரிய கோள். ஓகேவா? அது மட்டும் இல்லாம சனிக்கு எத்தனை துணைக்கோள்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா 62 துணைக்கோள்கள் இருக்கிறதா இந்த புக்ல கொடுத்திருக்காங்க. புரியுதா? ஆனா கரண்ட் அஃபேர்ஸ் டேட்டா படி 83 துணைக்கோள்கள் இப்போதைக்கு அதிகமா வச்சுட்டு இருக்கிறது சனிதான். ஓகேவா? சோ வியாழன் கோள்களை போன்ற இதுக்குட்டியும் அதிகமா இருக்கும். எப்படி வியாழன்ல கனிமேட் அப்படின்ற ஒரு துணைக்கோள் நான் சொன்னேன்னா கனிமேடுன்ற ஒரு துணைக்கோளை காமிச்சு எங்க இருக்குன்னு கேட்பான். அதே மாதிரி சனியில எது கேட்பான்னா டைட்டான். ஓகேவா? பின்னாடி வர 4 கிரகத்துக்குமே ஒரு ஒரு துணைக்கோளை முக்கியமா கேட்பான். அப்ப சனியில வந்து டைட்டான் வந்து எதனுடைய துணைக்கோள்னு கேட்டாங்கன்னா எதுக்குன்னு சொல்லுங்க, சனிக்குன்னு சொல்லிடுங்க. ஓகேவா? சோ முக்கியமான பாயிண்ட், இந்த சனி கோள்ல நைட்ரஜன் அண்ட் மீத்தேன். சாட்டர்ன்ல என்னென்ன இருக்குன்னா நைட்ரஜனும் மீத்தேன் வாயுவும் இருக்கிறதுனாலதான் இது வந்து நமக்கு என்ன தெரியுமா, ஆகிய வாயுக்களை கொண்ட ஒரே இது. அது மட்டும் இல்லாம மேகங்கள்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமா சனிக்கோளோட ஸ்பெசிபிக் கிராவிட்டி. இந்த சனிக்கோள் இருக்குல்ல, இதோட ஸ்பெசிபிக் கிராவிட்டி வந்து பாத்தீங்கன்னா தண்ணியை விட ரொம்ப குறைவு. அதாவது ஈர்ப்பு விசை வந்து பாத்தீங்கன்னா தண்ணியை விட ரொம்ப குறைவு. அப்போ ஒரு சனிக்கோளை தூக்கி நீ தண்ணியில கடல்ல போட்டுனா அது மிதக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா தண்ணியை விட அடர்த்தி அதிகமா இருந்துச்சுன்னா தான் உள்ள மூழ்கிடும். ஆமாவா? இப்ப இந்த பெண்ணை நான் தண்ணிக்குள்ள போடுறேன்னா தண்ணியை விட இதோட அடர்த்தி அதிகம், உள்ள மூழ்கிடும். ஆனா சனிக்கோள் தண்ணியோடைய அடர்த்தியை விட ரொம்ப கம்மியா இருக்குமா ஸ்பெசிபிக் கிராவிட்டி. அதனால தூக்கி நீ போட்டனா அது மிதக்க ஆரம்பிக்கும். அப்ப சனி தான் கடல் தூக்கி போட்டாலும் மிதக்கக்கூடிய ஒரே கோள். ஆனா அப்படி எல்லாம் தூக்கி போட முடியாது. ஓகேவா? சோ அடுத்தது யுரானஸ். யுரானஸ்க்கு வந்து இன்னொரு பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா உருளும் கோள், ரொட்டேட்டிங் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொட்டேட்டிங் பிளானட் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமான காரணமே அதுதான். யுரானஸ்னுடைய சுற்றுப்பாதை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இப்படி ஏற இறக்கமா இருக்கும். ஓகேவா? அதனால இப்படி சுத்தின்னு வரமோ டக்கு டக்குன்னு உருண்டு ஓடி வர மாதிரி இருக்கும். ஓகேவா? உருண்டு ஓடி வர மாதிரி இருக்கும். அதனாலதான் அது உருளும் கோலம், உருளும் கோள், ரொட்டேட்டிங் பிளானட்னே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் டெலஸ்கோப்ல கண்டுபிடிச்ச கோளே இதுதான். தொலைநோக்கி மூலமா கண்டுபிடிச்சாங்க. டெலஸ்கோப்ல கண்டுபிடிச்ச கோளே இதுதான் யுரானஸ். அப்ப மத்த கோளெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஐடென்டிபிகேஷன் பாராமீட்டர்ஸ் நிறைய இருந்தது. ஆனா ஒரு டெலஸ்கோப் வச்சு பார்த்தே கண்டுபிடிச்சது எதுன்னு பாத்தீங்கன்னா யுரானஸ் தான். சோ தொலைநோக்கியில கண்டுபிடிக்கப்பட்ட ஒரே கோள் இதுதான் சொல்லிட்டு இது சூரியன்ல இருந்து எத்தனாவதா இருக்குன்னா ஏழாவதா இருக்கு. இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னா வில்லியம் ஹெர்ஷல். இது கூட நாளைக்கு நம்ம கேட்கலாம். 1781வது வருஷம், 7 8 பக்கத்து பக்கத்திலே இருக்கு. சோ இது ஒரு ஏழாவது கோள். இதுக்கு அடுத்து 8ஓட கோள், கோள்கள் மொத்தம் 8 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப 1781வது வருஷம் வில்லியம் ஹெர்ஷலால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கோள் தான் எது? யுரானஸ். இந்த கோள்ல எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா மீத்தேன் வாயு நிறைய இருக்கிறதுனாலதான் இந்த கோள் நமக்கு எப்படி இருக்கும்னா பச்சை நிறமா தோன்றும். ஓகேவா? அப்ப யுரானஸ் வந்து பச்சை நிறமா, பச்சை நிற கோள்னு சொல்லுவாங்க. அப்ப கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய கிரீன் பிளானட். எப்படி ரெட் பிளானட் நம்ம எதை சொன்னோம்? மார்ஸ், செவ்வாய சொன்னோமா? அந்த மாதிரி இந்த கிரீன் பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த கிரீன் பிளானட் எதுக்காக அப்படி தோன்றதுன்னா மீத்தேன் வாயு இருக்கிறதுனாலதான். நாளை பின்ன கூற்றுகள்லாம் வச்சா சொல்லறதுக்கு நல்லா கத்துக்கோ. அது மட்டும் இல்லாம எப்படி ஒரு ஒரு கோளுக்கும் ஒண்ணு ஒண்ணு சொன்னோம். கெனிமேட் அப்படின்னா எதுக்குன்னு சொல்லிட்டோம், வியாழனுக்கு. டைட்டான் அப்படின்னா எதுக்கு சொன்னோம்? சாட்டனுக்கு. இதுக்கு என்ன கோள்னா டைட்டானியா. ஓகேவா? என்னது? டைட்டானியா. இதுல மொத்தம் எத்தனை துணைக்கோள்கள் இருக்கு? 27. இது ஒரு பிசி எக்ஸாம் கொஸ்டின்மா. யுரேனஸ்ல எத்தனை துணைக்கோள்கள் இருக்கு? 27 துணைக்கோள்கள் இருக்கு. அதுல ரொம்ப பெருசு எதுன்னா டைட்டானியா. சோ இதுவும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எப்படி வந்து வெள்ளி கடிகார சுற்றுல சுத்துச்சு, வீனஸ் வந்து எப்படி கடிகார சுற்றுல சுத்துச்சோ அதே மாதிரிதான் யுரேனஸும் எப்படி இருக்கும், சூரியனை சுத்தி வரும்போது கடிகார திசையில சுத்தும். நெக்ஸ்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா நெப்டியூன், குளிர்ந்த கோள். ஏன்னா இவர் தான் சூரியனை விட்டு மிகவும் தொலைவில் இருக்கிறதுனால இவர் ரொம்ப குளிர்ந்த கோளா தான் இருப்பாரு. இதுல நிறைய காத்தெல்லாம் வீசுமா. இதுல எத்தனை துணைக்கோள்கள் இருக்குன்னா 14 துணைக்கோள்கள் இருக்கு. ஓகேவா? இதுல எத்தனை துணைக்கோள்கள் இருக்கு? 14 துணைக்கோள்கள் இருக்கு. இதுதான் 8வது பிளானட் சூரியன்ல இருந்து. இதுல முக்கியமான துணைக்கோள் எதுனா ட்ரைட்டான். முக்கியமான துணைக்கோள்கள் என்னன்னா ட்ரைட்டான். அப்ப துணைக்கோள்கள் வரிசையில நம்ம பார்த்தது கனிமேட், இவர் யாருக்கு? வியாழன். ஓகேவா? டைட்டான் இவர் யாருக்கு? சனி. டைட்டானியா அவர் யாருக்கு?
யுரானஸ். யுரானஸ்க்கு பார்த்தோம். இப்ப லாஸ்டா பார்த்தது ட்ரைட்டான். சோ இவங்க மூணு பேருமே டிடில தான் வருவாங்க, அதனால கன்ஃபியூஸ் ஆயிடாத. டைட்டான்னா சனி, டைட்டானியானா யுரானஸ், ட்ரைட்டான் அப்படின்னா நெப்டியூனுக்கு. சோ 14 துணைக்கோள்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அது என்னென்னன்றதையும் பேர் பார்த்துட்டோம். கடவுளே சீக்கிரம் முடிச்சிடலாம், ஓகேவா? முடிய போகுது. சோ இதை தவிர வேறுபடுத்தி காட்டுகிறது, அவ்வளவுதான்மா. நம்ம கிட்டத்தட்ட எல்லாமே முடிச்சிட்டோம். நாளைக்கு ரிமைனிங் இருக்கிறத நம்ம பார்த்துருவோம். இன்னைக்கு இருந்த 8 பிளானட்ஸ் பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கீங்க. சோ ஒரு முறை ரீகால் பண்ணி பார்த்துக்கோங்க வீடியோவை பார்த்து. தயவு செஞ்சு பார்த்துட்டே இருந்தா நம்ம எவ்வளவு சீக்கிரம் படிச்சு முடிக்கிறோமோ அந்த சீக்கிரம் நமக்கு நல்லதுதான். நமக்கு புக்கு சீக்கிரமா கவர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க இந்த டீ டைம் பைட்ஸை. சோ நாளைக்கு இன்னொரு சப்ஜெக்டோட வந்து மீட் பண்றோம். நன்றி, வணக்கம்.